இன்றைக்கி ஹெல்த்தியான கீரை கூட்டு வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் முளைக்கீரை எடுத்திருக்கேங்க. முதல்ல கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். பாதி கட்டு அளவு தாங்க எடுத்திருக்கேன் கூட்டுன்றதுனால. இதுக்கு சின்ன டம்ளரில் 3/4 டம்ளர் துவரம்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பை குக்கரில் சேர்த்து ஒரு வாட்டி கழுவிட்டு 2 தக்காளி பழம், கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து மூடி போட்டு விசில் சேர்த்துட்டு கேஸில் எடுத்து வச்சுருங்க. ஒரு 5 விசில் விட்டு ப்ரெஷர் அடங்கின பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா பூ மாதிரி வெந்திருக்கும். கரண்டிலே அப்படியே மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மத்து வச்சு கடையணும்னு அவசியம் இல்லைங்க. இதை திரும்பவும் கேஸில் எடுத்து வச்சுட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கீரையை சேர்த்துடலாம். இந்த பருப்பு வேக வச்ச தண்ணியே போதுமானதாக இருக்குங்க. தேவைப்பட்டால் ஒரு பாதி டம்ளர் அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் தணலில் ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா கீரை நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிச்சிடலாம். அப்படியே குக்கரை இறக்கி வச்சிடலாங்க. இப்போ தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சது கடுகு, உளுந்தம் பருப்பு, காய்ந்த மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கிறேங்க. 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் சேர்க்கும் போது கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயிலே நல்லா பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்று போல் வறுத்த பிறகு அப்படியே எடுத்து கீரை கூட்டோடு சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. எப்பவுமே கீரைக்கு வேக வச்ச பிறகு உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டால் முளைக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் புளிச்சக்கீரையை தவிர நீங்கள் மற்ற கீரையிலையும் செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சாதத்தோடு சாப்பிடும்போது ட்ரை பண்ணி பாருங்கள்.